Thirumangai Alwar அருளிச் செய்த பெரிய திருமொழி முதல் பத்து, மூன்றாம் பாசுரம் முற்றமூத்து திருவதரி. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக.
முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்தே இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையா முன் பெற்ற தாய் போல் வந்த பேச்சி பெருமுலை ஊடே உயிரை வற்ற வாங்கி உண்ட வாயான் வதரி வணங்குதுமே. முற்றமூத்து கோல் துணையா முன்னடி நோக்கி வளைந்தே இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையா முன் பெற்ற தாய் போல் வந்த பேச்சி பெருமுலை ஊடே உயிரை வற்ற வாங்கி உண்ட வாயான் வதரி வணங்குதுமே. முதுகு பற்றி கைத்தலத்தால் முன்னொரு கோல் ஊன்றி விதிர் விதிர்த்தே கண் சுழன்று மேற்கிளை கொண்டிருமே இது என்னப்பர் மூத்தவார் என்று இளையவர் ஏசா முன் மதுவுன் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. உரிகள் போல் மெய் நரம்பெழுந்து ஊன் தளர்ந்து உள்ளம் எல்கி நெறியை நோக்கி கண் சுழன்று நின்று நடுங்கா முன் அரிதியாகில் நெஞ்சம் அன்பாய் ஆயிர நாமம் சொல்லி வெறிகொள் வண்டு பண்கள் பாடும் வதரி வணங்குதுமே. பீழை சோர கண் இடுங்கி பித்தழ மூத்து இருமி தாள்கள் நோவ தம்மேல் முட்டி தள்ளி நடவா முன் காளையாகி கன்று மேய்த்து குன்றெடுத்து அன்று நின்றான் வாளை பாயும் தன் தடஞ்சூழ் வதரி வணங்குதுமே.
பண்டு காமரானவாரோம் பாவையர் வாயமுதம் உண்டவாறும் வாழ்ந்தவாறும் ஒக்க உரைத்து இருமே தண்டு காலா ஊன்றி ஊன்றி தள்ளி நடவா முன் வண்டு பாடும் தன் துழாயான் வதரி வணங்குதுமே. ஏய்த்த சொல்லோடு ஈழை ஏங்கி இருமி இளைத்தே உடலம் பித்தர் போல சித்தம் வேறாய் பேசி அயரா முன் அத்தன் எந்தை ஆதிமூர்த்தி ஆழ்கடலை கடைந்த மைத்த சோதி எம்பெருமான் வதரி வணங்குதுமே. அப்ப அப்பர் மூத்தவாறு பாழ்பது சீத்திரளை ஒப்ப ஐக்கல் போத உந்த உந்தமர் காண்மின் என்று செப்பு நேர்மென் கொங்கை நல்லார் தாம் சிறியாத முன்னம் வைப்பும் நங்கள் வாழ்வும் ஆனான் வதரி வணங்குதுமே. ஈசி போமின் ஈங்கு இரேன்மேன் இருமி இளைத்தீர் உள்ளம் கூசி இட்டீர் என்று பேசும் குவளையங்கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நல்நெறி நோக்கலுரில் வாசம் மல்கு தன் துழாயான் வதரி வணங்குதுமே. புலன்கள் நைய மெய்யில் மூத்து போந்திருந்து உள்ளம் எழ்கி கலங்க ஐக்கல் போத உந்தி கண்ட பிதற்றா முன் அலங்கலாய தந்துழாய் கொண்டு ஆயிர நாமஞ்சொல்லி வளங்கொள் தொண்டர் பாடியாடும் வதரி வணங்குதுமே. வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை கொண்டு தொண்டர் பாடியாட கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்று அவர்க்கு ஓர் ஆட்சி அறியோமே. வண்டு தன் தேனுண்டு வாழும் வதரி நெடுமாலை கண்டல் வேலி மங்கை வேந்தன் கலியன் ஒலிமாலை கொண்டு தொண்டர் பாடியாட கூடிடில் நீள் விசும்பில் அண்டமல்லால் மற்று அவர்க்கு ஓர் ஆட்சி அறியோமே.